கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பரக்கத்தான ரமலானுடைய மாதத்தில் முதலாவது ஜும்ஆவில் வீற்றிருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் நாம் 2 மாதங்களாக கேட்டுக்கொண்டிருந்த, எப்படியாவது நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்று ரப்பிடத்திலே கெஞ்சிக் கொண்டிருந்த பரக்கத்தான மாதத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த புனித ரமலானுடைய மாதம் என்பது, ரமல் என்று சொன்னால் கரிக்குதல் என்ற பொருளும் உண்டு. ரமல் என்று சொன்னால் கரிக்குதல். அடியார்களுடைய பாவத்தை, அவர்களுடைய பாவச் சுமைகளை இந்த புனிதமான இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் கரித்து விடுவதற்காக வேண்டி, அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவதற்காக வேண்டி இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கிற பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை உணர்ந்து நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த உம்மத்திற்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு பல்வேறு காலகட்டங்களை புனிதங்களாக மாற்றி தந்திருக்கிறான். முந்தைய சமூகத்திற்கு இல்லாத எத்தனையோ பகல்களையும் இரவுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தந்திருப்பதற்கான அடிப்படை காரணம் இந்த உம்மத்தின் மீது அல்லாஹ் கொண்டிருக்கக்கூடிய அன்பும் மஹப்பத்தும். இந்த உம்மத்தை முஹம்மதியாவின் மீது அல்லாஹ் கொண்டிருக்கிற அளப்பரிய அந்த நேசம், இந்த உம்மத்து எப்படியாவது மன்னிக்கப்பட்டு விட வேண்டும், ரஹமத்தை பெற்றுவிட வேண்டும், நாளை மறுமையில் என்னை தூய்மையாளர்களாக சந்திக்க வேண்டும், பரிசுத்தவான்களாக சந்திக்க வேண்டும் என்கிற ரப்பினுடைய ஏற்பாடு மற்ற எந்த சமூகத்திற்கும் கொடுக்கப்படாத பல புனித இரவுகளையும் பகல்களையும் மாதங்களையும் நாட்களையும் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறார். நாம் ஏற்கனவே நினைவுபடுத்தியதை போல் பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் அமல் செய்ததற்குண்டான பாக்கியத்தை, நன்மையை இந்த உம்மத் மிக குறுகிய காலகட்டத்தில், மிக குறைந்த நாட்களில் அது பெற்றுக்கொள்ளுகிறது என்று சொன்னால், இந்த உம்மத்தின் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அன்பு, அவனுடைய அன்பையும் அவனுடைய மஹப்பத்தையும் அல்லாஹ் நம் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த நேசத்தின் ஆழத்தையும் ஒரு அடியான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எப்படியெல்லாம் நம் மீது அன்பு கொண்டிருக்கிறான்.
நாம் எப்போதும் அல்லாஹுவை பற்றி நினைக்கிற பொழுதெல்லாம் ஒரு பயங்கரமானவனாகவே அவனை நாம் நினைத்து வைத்திருக்கிறோம். எப்பொழுதும் அல்லாஹுவினுடைய கோப பார்வையை, கோப முகத்தை மட்டுமே நாம் நம்முடைய நினைவுகளுக்குள் கொண்டு வருகிறோம். அல்லாஹ் என்று சொன்னால் தண்டித்து விடுவான், வேதனை செய்து விடுவான், கோபித்து விடுவான், எல்லாற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்றெல்லாம் அல்லாஹுவை பற்றி நினைக்க வேண்டும். அது அல்லாஹுவினுடைய பண்பும் கூட. அல்லாஹ் நிச்சயமாக தண்டிக்கக்கூடியவன், அதில் மாற்று கருத்தில்லை. அவன் அனைத்தையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறான், மாற்று கருத்தில்லை. இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். குர்ஆனிலே அல்லாஹ் பல இடங்களில் தன்னை பற்றி சொல்லுகிற போது நான் மிக கடுமையாக வேதனை செய்யக்கூடியவன் என்று பேசுகிறான், மாற்று கருத்தில்லை. ஆனால் அல்லாஹ்வினுடைய இன்னொரு முகத்தையும் இந்த சமூகம் நினைத்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறது. அந்த முகம் அல்லாஹ்வினுடைய கோபத்தை விட விஞ்சிய முகம். அல்லாஹ்வினுடைய கடுமையான கோபத்தை விட அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்பது, அவனுடைய அருள் என்பது, கருணை என்பது மிகைத்து விட்டது என்று அல்லாஹ் தன்னுடைய அர்ஷிலே எழுதி வைத்திருப்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். என் கோபத்தை என்னுடைய ரஹ்மத்தும் என்னுடைய கருணையும் மிஞ்சிவிட்டது என்று அல்லாஹ் தன் அர்ஷிலே எழுதி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வை பற்றி முதலில் ஒரு நல்லெண்ணம் மிக்கவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ்வினுடைய கடுமையும் அவனுடைய கோபமும் பயங்கரமும் ஒரு முஃமினுடைய கல்பினுடைய ஆழத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் பாவத்தை விட்டும் தவிர்ந்து வாழுகிற பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். என்றாலும் கூட அல்லாஹ்வினுடைய அருள் முகத்தை, அவனுடைய கருணை பார்வையை அவனுடைய கோப பார்வையை விட கொஞ்சம் கூடுதலாய் கவனிக்க வேண்டிய கடமை ஒரு அடியானுக்கு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபிமொழியிலே சொல்லுவார்கள், லா யமூத்தன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினுல் வன்ன பில்லாஹ். உங்களில் எவரும் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாகவே தவிர மரணித்து விட வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்பொழுதும் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் உள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வை எப்பொழுதும் ஒரு பயங்கரமானவனாகவே நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு கருணை மிக்கவன் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் நாம் எடுத்து பார்க்கிறோம். அவ்வளவு நேசமுடையவன், அவ்வளவு கருணையுடையவன். ஆனால் அவனுடைய கருணை முகத்தை பார்ப்பதற்கு நாம் மறந்துவிட்டோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தன்னுடைய 100 ரஹ்மத்தில், தன்னுடைய 100 ரஹ்மத்தில், 100 கருணையில், பாசத்தில் 99 தன்னிடத்தில் அவன் சேமிப்பாக வைத்துக் கொண்டு ஒரே ஒரு ரஹ்மத்தை மட்டும் அல்லாஹ் இந்த உலகத்திலே அல்லாஹ் இறக்கி வைத்தான். அந்த ஒரு ரஹ்மத்தை கொண்டுதான் ஒரு உயிர் இன்னொரு உயிரின் மீது பரிவு காட்டுகிறது, ஒரு உயிர் இன்னொரு உயிரின் மீது நேசம் காட்டுகிறது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையின் மீது காட்டுகிற நேசம், ஒரு பிள்ளை தன் பெற்றோரின் மீது காட்டுகிற நேசம், சின்ன சின்ன பறவைகள் தன்னுடைய குஞ்சுகளிடத்திலே காட்டக்கூடிய நேசம், ஒருவர் இன்னொருவருக்கு உணவளிப்பதும் உதவுவதும் அடுத்தவர்களுக்கு உதவி ஒத்தாசையாக இருப்பதும் அனைத்தும் இந்த ஒரு ரஹ்மத்திலே அடக்கம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஒரு ரஹ்மத்தை கொண்டுதான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சாதாரணமாக நாம் அந்த ரஹ்மத்தை எடை போட்டு விட முடியாது. 100 ரஹ்மத்தை அல்லாஹ் ஒரு ரஹ்மத்தை இந்த உலகத்திற்கு இறக்கி வைக்கிறான் என்று சொன்னால் சாதாரணமான ரஹ்மத் அல்ல, ஒண்ணுதானேன்னு நாம எடை போட்டுற முடியாது. ரஹ்மத்தி வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய ரஹ்மத்தி எல்லா காரியங்களையும் அது சுற்றி வளைத்திருக்கிறது என்று சொல்லுகிறான் ரப்புல் ஆலமீன். சாதாரணமான ரஹ்மத் அல்ல அது. இந்த ஒரு ரஹ்மத்தை கொண்டுதான் ஒரு சிலைக்கு சஜிதா செய்யக்கூடிய வணங்கக்கூடிய ஒருவனுக்கு அல்லாஹ் உணவை தருகிறான். சிலையிடத்திலே போய் எனக்கு மழையைத்தான் உணவைத்தான் எனக்கு இந்த காரியத்தை செய்துதா என்று ஒருவன் கேட்கிறான். அடுத்த நிமிடம் அல்லாஹ் அவன் தரப்பில் இருந்து அந்த காரியத்தை அவனுக்கு செய்து தருவதும் இந்த ஒரு ரஹ்மத்தினுடைய பங்கில் இருந்து உண்டானது. ஒரு அடியான் காலம் முழுக்க பகல் முழுக்க எழுந்ததிலிருந்து அல்லாஹ்விற்கு மாறு செய்து கொண்டிருக்கிறான், பாவம் செய்து கொண்டிருக்கிறான். தன்னுடைய ஒவ்வொரு மூச்சையும் அல்லாஹ்விற்கு மாறு செய்வதில் செலவு செய்கிறான். பாவத்துடனேயே அவன் உறங்கவும் செல்லுகிறான். ஆனால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பாருங்கள், அவன் அன்றைய இரவு முதல் வானத்தில் வந்து ஹல்மி முஸ்தக்ஃபிர், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பவர் யாரேனும் உண்டா என்று அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் கேட்கிறான். எவ்வளவு ரஹ்மத்துடையவனாக இருக்கிறான் ரப்புல் ஆலமீன். அவனுக்கு மாறு செய்தவர்களுக்கும் உணவு தருகிறான், அவனுக்கு மாறு செய்தவர்களுக்கும் அவருடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறான். ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், காலமெல்லாம் பாவம் செய்துவிட்டு அவன் உறங்கச் செல்லுகிறான். காலையில் அவனுடைய தௌபாவை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால், இவன் எங்கே பாவ மன்னிப்பு கேட்டுவிட மாட்டானா என்று ரப்பி எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால், அது அந்த ஒரு ரஹ்மத்தில் கட்டுப்பட்டது. அது மட்டுமா, அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை மன்னிப்பதற்காக வேண்டி இந்த ஒரு ரஹ்மத்தில் எத்தனை அங்கங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் காலையிலே எழுந்து ஒது செய்கிறார் என்று சொன்னால், பெருமானார் ஒவ்வொன்றாக தனித்தனியாக குறிப்பிட்டார்கள். அவன் முகத்தை கழுகுகிற போது அவனுடைய முகத்தில் உள்ள எல்லா பாவங்களும் அவன் முகத்திலிருந்து வடிகிற கடைசி சொட்டோடு போய்விடுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு அவன் கையை கழுகுகிறான். அவன் கையின் மூலமாக செய்த எல்லா பாவங்களையும் அவனுடைய நகத்தின் வழியாக வழிகிற அந்த கடைசி சொட்டில் அல்லாஹ் அவனுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான். பூரணமாக ஒருவர் ஒது செய்துவிட்டு முடித்து விடுகிற போது அல்லாஹ் அவருடைய எல்லா பாவங்களையும் உடல் உறுப்புகளின் மூலமாக ஏற்பட்ட பாவங்களை மன்னித்து விடுகிறான். பிறகு பெருமானார் சொன்னார்கள், அவர் அல்லாஹ்வை தொழுவதற்காக வேண்டி தன் வீட்டிலிருந்து அந்த ஒரு எண்ணத்தில் புறப்படுகிறார் என்று சொன்னால் அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை தருகிறான், ஒரு பாவத்தை மன்னிக்கிறான், சுவனத்தில் ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கு என்ன தேவை இருக்கிறது? என்ன தேவை இருக்கிறது? நாம் ரப்பிடத்திலே கேட்டோமா? ரப்பிடத்தில் நாம் எதிர்பார்த்தோமா? எதையும் நாம் கேட்காத போது அல்லாஹ் தன் அடியார்களை எப்படியாவது மன்னித்து விட வேண்டும், அவர்களுக்கு ரஹமத்து செய்து விட வேண்டும் என்கிற ரப்பினுடைய அந்த உயர்ந்த எண்ணம். ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் நடந்து வருகிற காலமெல்லாம் தொழுகையில் இருக்கிறார் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் தொழுகல, பள்ளிக்கு நடந்து வந்து கொண்டிருக்கிறார், ஆனாலும் அவர் தொழுகையில் இருப்பதற்கு சமம். எனவேதான் நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்கு வருகிற போது அவர் தன்னுடைய விரலிலே அவர் சொடக்கு விட வேண்டாம், காரணம் அவர் தொழுது கொண்டிருக்கிறார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுவதற்கு சமமான நன்மையை அவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார். பள்ளிக்குள் நுழைகிற போது சுன்னத்தான துஆவை ஓதுகிறார், ரப்பினுடைய ரஹ்மத்திற்கு சொந்தக்காரராக மாறுகிறார். பள்ளிக்குள்ளே வந்து ரப்பை தொழுகிறார், அப்பொழுதும் அல்லாஹ் அவரை மன்னிக்கிறான். தொழுது முடித்ததற்கு பிறகும் அவருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தொழுகை, இன்னொரு தொழுகை, பிந்திய தொழுகை முந்தைய தொழுகைக்கு இடையிலே உள்ள எல்லா பாவங்களுக்கும் அது மன்னிப்பாக அமைந்து விடுகிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஃமினுக்கு காலில் ஒரு முள் குத்தினாலும் அல்லாஹ் அதை கொண்டு ஒரு பாவத்தை மன்னிக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸிலே இப்படியும் உண்டு, ஒரு முஃமினுக்கு ஏற்படுகிற ஒரு கவலை, ஒரு மன சஞ்சலம், அல்லாஹ் அதை கொண்டு அவருடைய பாவத்தை அழிக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு வழியிலேயும் இந்த அடியார்களை எப்படியாவது மன்னித்து விட வேண்டும் என்கிற ரப்பினுடைய யோசனை. இவை அனைத்தும் அல்லாஹ் இந்த பூமியில இறக்கி வைத்த அந்த ஒரு ரஹ்மத்தில், ஒரே ஒரு ரஹ்மத்தில்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை இந்த சமூகத்திற்கு உணர்த்துவதற்கு ஒரு முறை சொல்லி காட்டுவார்கள். ஒரு போர்க்களத்திலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். ஒரு போர்க்களத்தில் ஒரு தாய் காணாமல் போன தன்னுடைய குழந்தையை தேடிக்கொண்டு அங்கும் இங்கும் அலைகிறாள். ஒவ்வொரு குழந்தையாக தூக்கி தூக்கி பார்க்கிறாள். தன் குழந்தை இல்லை என்கிற போது அவர் கீழே விட்டு விடுகிறார். கடைசியில் தன்னுடைய குழந்தையை அவள் கண்டுபிடித்து அதை வாரி அணைத்து நெஞ்சோடு சேர்த்து அதை முத்தமிட்ட அந்த காட்சியை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் கேட்டார்கள், இந்த தாயிடத்தில் போய் அந்த குழந்தையை நீ நெருப்பில் போட வேண்டும் என்று சொன்னால் அவள் என்ன செய்வாள் என்று கேட்கிற போது, நாயகமே, அந்த தாய் எப்படி அவ்வாறு செய்ய முடியும்? அவர் எப்படி அந்த குழந்தை மீது இவ்வளவு மஹப்பத்துள்ளவள் எப்படி அப்படி நடந்து கொள்வாள் என்று பெருமானாரிடத்திலே சஹாபாக்கள் சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய ரப்பு இந்த தாயை விட 70 மடங்கு பாசமுள்ளவனாக உங்கள் மீது இருக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரையும் நரகத்தில் போட்டு எரிக்க வேண்டும் என்பது அவனுடைய நோக்கம் அல்ல, அவனுடைய எண்ணமும் இலக்கும் அதுவல்ல. இந்த அடியார்களை எப்படியாவது மன்னித்து விட வேண்டும், எப்படியாவது இவன் மன்னிப்புக்கு சொந்தக்காரனாக மாறிவிட வேண்டும், என்ற ரஹ்மத்திற்குள்ளே இவன் வந்துவிட வேண்டும் என்கிற ரப்பினுடைய அந்த நாட்டம் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் எல்லா தருணங்களையும் அவனுக்கு மன்னிப்பாக, மன்னிப்பிற்குரிய, மகஃபிரத்திற்குரிய, ரஹ்மத்திற்குரிய வாய்ப்பாக அல்லாஹ் ஏற்படுத்தி அந்த வழிகளை திறந்து வைக்கிறான். எப்படியாவது மன்னிச்சிடணும். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, அல்லாஹ் இப்லீஸுக்கு சஜிதா செய்ய சொன்னான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய சொன்னான். அவன் முரண்டு பிடித்தான், பெருமை பேசினான், யார் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கிற வாதத்தை ரப்பிடத்திலே கொண்டு போய் வைத்தான். நமக்கெல்லாம் அந்த வரலாறு தெரியும். இறுதியாக அவன் அல்லாஹ்விடத்திலே எடுத்த சவால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சொன்னான், ஃபபிஇஸ்ஸதிக லா உஃபாரிகு இப்ன ஆதம மா தாம ரூஹுஹு ஃபீ ஜஸதி. ரப்பே, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக ஆதமுடைய மக்களை அவனுடைய கடைசி மூச்சு வரை நான் போராடுவேன், அவனை சும்மா விட மாட்டேன். கடைசி மூச்சு வரை அவனுடைய உடலில் உயிர் இருக்கிற வரை நான் அவனை கெடுத்து நாசமாக்குவதற்கு, அவனை ஒரு நரகத்திற்கு சொந்தக்காரனாக மாற்றுவதற்குண்டான எல்லா வழிகளையும் நான் செய்வேன். உன்னுடைய அடியார்களில் நீ பெரும்பாலானவர்களை நன்றியுள்ளவர்களாக நீ பார்க்க முடியாது என்று ரப்பிடத்திலே சவால் விட்டான். அல்லாஹ் அந்த நேரத்தில் தன் அடியார்களுக்கு செய்த உபகாரம் என்ன தெரியுமா?
என்னமோ நீ செஞ்சுட்டு போ, ஆனால் என்னுடைய அடியார்களுடைய உயிர் அவர்களின் தொண்டை குழிக்கு வருகிற வரை அவர்களுக்கு தௌபாவின் வாசலை நான் திறந்து வைத்திருப்பேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால், இந்த உம்மத்தின் மீது, இந்த மனித சமூகத்தின் மீது எவ்வளவு அன்பும் மஹப்பத்தும் உள்ளவனாக ரப் இருக்க முடியும். இதெல்லாம் அந்த ஒரு ரஹ்மத்தில் அடங்கியது. சாதாரணமாக ஒரு ரஹ்மத் என்று நாம் எடை போட்டு விட முடியாது. அந்த ஒரு ரஹ்மத்தில் இவ்வளவு காரியங்கள். அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு வாக்களித்த எல்லா ரஹ்மத்தும் அந்த ஒரு ரஹ்மத்தில் கட்டுப்பட்டது. அதனால் தான் ரப்பு அவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பவர்களை பார்த்தால் ஆனந்தப்படுகிறான், சந்தோஷப்படுகிறான். எத்தனை எத்தனை நபிமொழிகள் நமக்கு சொல்லுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருத்தன் அல்லாஹ்ட்ட கையேந்தி ரப்பே என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு ஒருத்தன் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் தௌபாவிற்காக கையை உயர்த்தினால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறான் தெரியுமா? பெருமானார் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டினார்கள். உங்களில் ஒரு மனிதர் தன்னுடைய பயணத்திலே தன்னுடைய ஒட்டகை வாகனத்தில் தனக்கு தேவையான எல்லா காரியங்களையும் எல்லா கட்டுச்சாதங்களையும் தன்னுடைய உடை, தனக்கான பணம், காசு, உணவு அனைத்தையும் எடுத்துக்கொண்டு ஒரு வாகனத்தில் வைத்துவிட்டு அவர் பயணத்திற்கு புறப்பட்டு போகிறார். போகிற வழியிலே இளைப்பாறுவதற்காக, ஓய்வெடுப்பதற்காக வேண்டி ஒரு இடத்திலே தங்குகிறார். அவர் உறங்கி எழுந்து பார்க்கிற போது அவருடைய வாகனமும் அதில் அவர் வைத்திருந்த எல்லா உடைமைகளும் காணாமல் போய்விட்டது. அவருடைய நிலை எப்படிப்பட்ட நிலையாக இருக்கும்? இன்றைக்குள்ள காலத்தோடு அல்ல, பெருமானார் அவர்களுடைய காலத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறார்கள். இன்னைக்கு நம்ம கையில ஒரு செல்போன் இருந்தா போதுமானது, ஒரே ஒரு செல்போன் இருந்தால் போதுமானது. அல்லாஹ் நமக்கு இந்த காலத்தை அவ்வளவு லேசாக்கி தந்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தை ஒப்பிட்டு பேசுகிறார்கள். வாகனம் காணாமல் போய்விட்டது. எழுந்து பார்க்கிறார், என்ன செய்யறதுன்னு தெரியல. மனம் போன போக்கிலே அவர் அப்படியே ஒரு கை சேதத்தோடு மன வருத்தத்தோடு நடந்து போகிறார். இனிமேல் அது கிடைக்காது என்கிற கிட்டத்தட்ட அந்த நம்பிக்கைக்கு அவர் வந்து விட்டார். மறுபடியும் ஒரு இடத்தில் போய் ஓய்வெடுக்கிறார், கவலையிலே ஓய்வெடுக்கிறார், உறங்குகிறார். மீண்டும் எழுந்து பார்க்கிற போது அவருக்கு முன்னால் காணாமல் போன அந்த வாகனம் அதனுடைய உடைமைகளோடு நின்று கொண்டிருந்தால் அவன் சந்தோஷத்திலே எழுந்து அல்லாஹுவை எப்படி புகழ்வான் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம அன்த அப்தி வ அன ரப்புக, யா அல்லாஹ் நீ என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய எஜமான் என்று அவன் என்ன செய்வான்? சந்தோஷ களிப்புல என்ன சொல்றோம்னே தெரியாம வார்த்தையை மாற்றி சொல்லுகிறான்.
ரப்பே நீதான் என்னுடைய எஜமானன், நான் உன்னுடைய அடிமை என்று சந்தோஷத்திலே பேச வேண்டிய அவன் தன்னுடைய உச்சக்கட்ட சந்தோஷத்தில் அவனுடைய வார்த்தை மாறி போகிறது. நீ என்னுடைய அடிமை, நான் என்னுடைய எஜமான் என்று அவன் சந்தோஷத்திலே தெரியாமல் பேசிவிடுகிறானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதை விட உங்களுடைய ரப்பு நீங்கள் தௌபாவிற்காக கையை உயர்த்துகிற போது சந்தோஷப்படுகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு ஹதீஸ் இப்படியும் இருக்கிறது, நீங்கள் எல்லாம் பாவம் செய்யாத சமூகமாக நீங்கள் வாழ்ந்து விட்டால், பாவமே செய்யாத சமூகமாக நீங்கள் வாழ்ந்து விட்டால், அல்லாஹ் உங்களை எல்லாம் அழித்து விட்டு பாவம் செய்கிற ஒரு சமூகத்தை மீண்டும் படைத்து அவர்களை பாவம் செய்ய வைத்து பிறகு தௌபா செய்ய வைத்து அல்லாஹ் ஆனந்தப்படுகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நம்மை மன்னிப்பதற்கு காத்திருக்கிறான், நம் மீது ரஹ்மத்தை செய்வதற்கு அவன் காத்திருக்கிறான். இது போன்ற ரமதானுடைய காலகட்டங்கள் எல்லாம் நம்முடைய பாவங்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கி அவனுடைய ரஹ்மத்தினுடைய வளையத்திற்குள் நம்மை கொண்டு வருவதற்கான காரணிகள் இதுவெல்லாம். இந்த மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்ற மாதங்களில் அல்லாஹ் செய்கிற ரஹ்மத்தை விட, மற்ற மாதங்களில் ரப்பு செய்கிற மகஃபிரத்தை விட இந்த மாதங்களில் அல்லாஹ் தன் அடியானுக்கு அதிகமாக ரஹ்மத்தும் மகஃபிரத்தும் செய்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அவனுடைய ஒரு ரஹ்மத் இவ்வளவு வேலைகளை இந்த உலகத்தில் செய்கிறது என்று சொன்னால், நபி அவர்கள் சொன்னார்கள், மீதமுண்டான 99 ரஹ்மத்துகளை நாளை கியாமத்துடைய நாளில் தன்னுடைய நல்லடியார்களுக்காக அல்லாஹ் சேமித்து வைத்திருக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, அந்த 99 ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் இருக்க வேண்டும். இதை ரப்பிடத்தில் எப்படியாவது நாம் கேட்டு வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு ரஹ்மத்தும் மகஃபிரத்தும் கிடைத்து விட்டது என்று சொன்னால், நாளை மறுமையிலேயும் மகஃபிரத்தும் ஆஃபியத்தும் கொடுக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுதான் உண்மையான வெற்றி என்று சொன்னார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடத்திலே வந்து, யார சொல்லலாம், ஒரு துஆவை சொல்லிக் கொடுங்க, இனிமே அந்த மாதிரியான துஆவை நான் செய்யக்கூடாது, அப்படி நிரப்பமான ஒரு பூரணமான துஆவை கற்றுத்தாருங்கள் என்றார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆஃபியத்தை அல்லாஹ்ட்ட கேளுங்க, ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று சொன்னார்கள். போய்விட்டார்கள். மீண்டும் சில நாட்கள் கழித்து வந்து மீண்டும் அதே கேள்வியை கேட்டார்கள். பெருமானார் அதே பதிலை சொன்னார்கள். போய்விட்டார்கள். மூன்றாவது முறையும் அதே கேள்வியை வந்து கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சிறிய தந்தையே, இந்த உலகத்தில் ஒருவன் மகஃபிரத்தும் ஆஃபியத்தும் கொடுக்கப்பட்டு நாளை மறுமையிலேயும் மகஃபிரத்தும் ஆஃபியத்தும் கொடுக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அவன் ஜெயித்து விட்டான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் ஜெயிப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் இந்த மாதத்தில் நமக்கு தந்திருக்கிறான். அந்த ஒரு ரஹ்மத்தில், அந்த வளையத்திற்குள் நாம் வருவதற்கு ஒரு நல் வாய்ப்பாக அல்லாஹ் இந்த மாதத்தை நமக்கு தந்திருக்கிறான்.
நாம் எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் சரி, கண்ணியத்திற்குரியவர்களை, என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் பாவம் செய்கிறான், பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்ட்ட பேசுறான், ரப்பே இப்படி நான் தெரியாம பாவம் செஞ்சுட்டேன், தெரியாமல் நான் தவறளித்து விட்டேன், என்னை மன்னிப்பாயாக என்று ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் வானவர்களை அழைத்து அப்பொழுது சொல்லுவானாம், இந்த அடியானை பாருங்கள், அவன் பாவம் செஞ்சான், பாவம் செய்ததற்கு பிறகு அவனுக்குன்னு ஒரு ரப் இருக்கிறான், ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை அவன் விளங்கி இருக்கிறான். அதுவும் சாதாரணமான இறைவன் அல்ல, பாவங்களை மன்னிக்கக்கூடிய ரப்பு என்றும் அவன் விளங்கி வைத்திருக்கிறான். நான் அதுக்கு அவனை பிடிச்சிருவேன் தண்டிச்சிருவேங்கிறதையும் விளங்கி வச்சிருக்கிறான். அதனால என்னிடத்தில் அவன் தௌபா செய்கிறான், நீங்கள் சாட்சியாக இருங்கள், என் அடியானை நான் மன்னித்து விட்டேன். பிறகு பெருமானார் சொன்னார்கள், அதே அடியான் மீண்டும் பாவம் செய்கிறான், மீண்டும் ரப்பிடத்திலே தௌபா செய்கிறான். அல்லாஹ் மீண்டும் மாணவர்களை அழைத்து முன் சொன்னதை போலவே சொல்லுகிறான். பெருமானார் சொன்னார்கள், மீண்டும் அந்த அடியான் பாவம் செய்கிறான், ரப்பிடத்திலே தௌபா செய்கிறான், அல்லாஹ் வானவர்களை அழைத்து அதே போல பேசுகிறான். இப்படி ஒரு அடியான் உளப்பூர்வமாக ரப்பிடத்தில் எத்தனை முறை தௌபா செய்து மீண்டும் அவன் எத்தனை முறை பாவம் செய்தாலும் ரப்பு மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹ் சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஆதமுடைய மகனே, ஆதமுடைய மகனே, நீ என்னிடத்தில் வானத்தின் அளவிற்கு நீ பாவத்தோடு வந்தால் அதைவிட பெரிய மகஃபிரத்தோடு நான் உன்னை சந்திப்பேன். இந்த பூமியின் அளவிற்கு நீ பாவத்தை நிரப்பிக் கொண்டு வந்தாலும் நான் அதைவிட பெரிய ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் கொண்டு உன்னை நான் மன்னிப்பேன். எனக்கு அதுவெல்லாம் ஒரு பொருட்டல்ல, லா உபாலி, உன்னுடைய பாவங்களை நான் ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டேன். நீ எனக்கு ஷிர்கு மட்டும் வைக்கக்கூடாது, எனக்கு நிகராக இன்னொரு நபரை நீ கொண்டு வந்து வைக்கக்கூடாது. வாழ்க்கையில் இணை வைக்காமல் நீ எவ்வளவு பெரிய பாவத்தை செய்துவிட்டு நீ என்னிடத்தில் வந்தாலும் லா உபாலி, நான் அதை கண்டுகொள்ள மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் ரப்பினுடைய ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் நமக்கு உணர்த்தி தருவார்கள். கணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான இந்த ரமலானுடைய காலகட்டத்தின் முதல் 10 அது ரஹ்மத்திற்கு சொந்தமானது, இரண்டாவது 10 மகஃபிரத்திற்கு சொந்தமானது. முதல் 10 ரஹ்மத்தையும் இரண்டாவது 10 மகஃபிரத்தையும் நீங்கள் அதிகமாக கேட்க வேண்டும் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள், வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் ரப்பிடத்தில் நம்முடைய பாவங்களை நாம் முன்வைக்க வேண்டும், நம்முடைய பாவங்களை அவனிடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும், ஒப்பிக்க வேண்டும், ஒப்புக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அது எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் அவன் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அவன் அவ்வளவு ரஹ்மத்துடையவன், அவ்வளவு பாசமுடையவன். 70 தாய்மார்களை விட உயர்ந்த மஹப்பத்தை அல்லாஹ் இந்த அடியானின் மீது அவன் வஃபாத்தாகிற போது ஒரு பாவியாக என்னை சந்தித்து விடக்கூடாது என்கிற விஷயத்தில் நம்மை விட கூடுதல் அக்கறையுள்ளவன் ரப்புல் ஆலமீன். எனவே அவன் விஷயத்தில் நல்லெண்ணம் கொள்ளுங்கள். எல்லா காலங்களிலேயும் ரப்பு நிச்சயமாக என்னை மன்னித்து விடுவான் என்கிற உயர்ந்த எண்ணத்தோடு வாழுங்கள். அல்லாஹ் நம்மை மன்னிப்பதற்குண்டான வழிவகைகளை மார்க்கம் எதையெல்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறதோ அனைத்தையும் செய்து அவனுடைய மக்ஃபிரத்திற்கு, குறிப்பாக இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் அவனுடைய ரஹ்மத்திற்கும் மக்ஃபிரத்திற்கும் சொந்தக்காரர்களாக ஆகுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா எதை சொன்னோமோ கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு.